Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எப்படி ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்வது என்று பார்ப்போம். உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினொன்னு இருபத்தி ஆறு. இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். என்னத்தை வைக்கிறேன்? ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும். ஐஸ்வர்யம் என்ன? ஆசீர்வாதம். சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான், அது அவனுக்கு தூரமாக விலகி போகும். விருப்பம் என்ன பண்ணுதுன்னு பாருங்க கொஞ்சம் தயவு செய்து. ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான், அதுவும் அவனை விரும்பாம தூரமா போகுது. சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். அருமையானவர்களே, விருப்பத்தை பற்றி லேசா நினைக்காதீங்க. எல்லாரும் சொல்லுங்க, ஐஸ்வர்யத்தை விரும்பி தெரிந்து கொள்ள வேண்டும். விரும்பி தெரிந்து கொள்ளலைன்னா எப்பேற்பட்ட கர்த்தாவே கர்த்தாவேன்னு மீட்டிங்க்கு போயிட்டு வந்தாலும் இந்த கர்த்தாவே கர்த்தாவே மீட்டிங் எல்லாம் ஒண்ணும் பண்ண போறதில்லை, கூப்பாடெல்லாம் ஒண்ணும் பண்ண போறதில்லை, அழுக ஒண்ணும் பண்ண போறதில்லை. விரும்பி தெரிந்து கொண்டு அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சூஸ் பண்ண வேண்டும். நீங்க இப்படிதான், இதுதான் என்னுடையது என்பதை தீர்மானிக்க வேண்டும் உள்ளத்திலே. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துக்கு திருப்போம். ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ரொம்ப பெரிய லெசன் இங்க இருக்குது, சொல்லி முடிக்க போறேன் நான். யாரும் ஏசாவை போல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏசா வந்து வேசித்தனம் பண்ணல, வேசிக்கள்ளனா இருக்கக்கூடாது. வேசித்தனம் பாவம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அது இந்த காலையில நான் ஒரு பெரிய பிரசங்கம் பண்ண வேண்டியதில்லை, இதுக்கு ஒரு பெரிய பிரசங்கம் தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியாது. ஆனா அடுத்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம் இங்கே. ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். சீர்கெட்டவனாக இராதபடிக்கு என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே வாசித்து பார்த்தீங்கன்னா profane, don't be a profane man like Esau அப்படின்னு சொல்லியிருக்கு. டேக்ஸ் பைபிள்ல வாசித்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப அருமையா அர்த்தம் சொல்றாரு சில காரியங்களுக்கெல்லாம். அந்த ப்ரொஃபேன் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அவர் சொல்லுகிறார், a despiser of sacred things. புனிதமான காரியங்களை அற்பமாய் எண்ணுகிறவன், அலட்சியப்படுத்துகிறவன். ஈசாவுடைய பிரச்சனை என்னங்க? ஈசாவுடைய பிரச்சனை என்னென்றால், அவன் முதற்பேரானவன், அவனுக்கு தான் ரெட்டிப்பான சொத்துக்கள் அவனுடைய வீட்டுல கிடைக்க வேணும், ரெட்டிப்பான மரியாதை. அந்த காலத்துல முதற்பேரானவன்னா அவன் ஒரு ரொம்ப ஸ்பெஷல். அவனுக்கு முதற்பேரானவனுக்கு ஏற்ற ஆசீர்வாதங்களும் மேன்மைகளும் அவனுக்கு கிடைக்க வேண்டும். அவன் அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை, அவனுக்குரிய அந்த ஆசீர்வாதத்தை ஒரு சேக்ரடாக, புனிதமானதாக கடவுள் அப்படி ஏற்படுத்தி வைத்திருந்தார் என்று சொல்லி எண்ணி, இது கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம், கர்த்தரிடத்திலிருந்து நிறைய எதிர்பார்க்கிறார், அதனாலதான் அந்த குடும்பத்துல என்ன இப்படி பிறக்க வச்சிருக்கிறார், இப்படி என்ன ஆசீர்வதிக்கிறார்னு சொல்லி எண்ணி அதை விரும்பி அதை நாடி அதை பாதுகாத்துக் கொள்ளாமல், அதை பெற்றுக் கொள்ளாமல், அதை அலட்சியப்படுத்தி அதை அற்பமாய் எண்ணினான். இந்த கதையை வாசித்து பாருங்க, அவனுடைய கதையை நன்றாய் புரியும் உங்களுக்கு. அவனுடைய கதையை வாசித்து பார்த்தீர்கள்னா தெரியும். ஒரு நாள் அவன் போயிட்டு வர்றான். அண்டி தம்பி யாக்கோபு கூழ் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இவன் போய் பசியில வர்றான் பாருங்க. பசியில வந்த உடனே தம்பியை பார்த்து கேட்கறான், அந்த கூழை கொஞ்சம் எனக்கு கொடு பசி ஆறுறதுக்கு. அவன் பயங்கர ஆள் யாக்கோபு. அவன் பேரே ஏமாத்து பேர் வழி, எல்லாரும் ஏமாத்துறவன். ரொம்ப கெட்ட குணங்கள்லாம் அவனுக்குள்ள இருந்தது. ஆனா அதுல பாருங்க விசித்திரம் என்னன்னா, கர்த்தர் அவனை அன்பு கூர்ந்தாராம். ஏன் கர்த்தர் ஏசாவை அன்பு கூறல, யாக்கோபு அன்பு கூர்ந்தாருன்னா, யாக்கோபு பொல்லாதவனா இருந்தாலும் அவனை கொஞ்சம் மாத்திரலாம். பிறகு அவனை இஸ்ரவேலா மாத்தினாரு பின்னால கர்த்தர். அவனுக்கு புத்தியை கொடுத்து, அவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து பின்னால மாத்தினாரு. இந்த ஏசாங்கிறவன் மாத்த முடியாத ஒரு நிலையில இருக்கிறான். இவன் எப்படின்னா பாவமும் செய்ய மாட்டான், பரிசுத்தமும் செய்ய மாட்டான், ஒண்ணும் செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட ஆள் இவன். இவன் பெரிய போய் ஒண்ணும் பொல்லாப்பு ஒண்ணும் செய்ய போறது இல்லை. ஆனா இவனால ஒரு லாபமும் ஏற்பட போறது இல்லை. இவன் ஒரு நிர்விசாரமான ஆசாமி பாருங்க, don't care type, ஒரு பெருசா எண்ணாதவன், கர்த்தருடைய காரியங்களை, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மேன்மையா எண்ணாதவன், கர்த்தர் எனக்கு தந்தார் என்று தன்னுடைய காரியங்களை பார்க்காதவன். இன்றைக்கு எத்தனை பேர் சொல்றீங்க, உங்களுக்கு இருக்கிற வீடு, உங்களுக்கு சொத்து, உங்களுடைய காரியங்கள்லாம் கர்த்தர் உங்களுக்கு தந்த ஆசீர்வாதமா எண்ணுகிறீங்க, அதை பாதுகாக்கிறீங்க, அதை அப்படி வச்சுக்கொள்றீங்க. உங்களுக்கு இருக்கிற ஒரு வாகனம் கூட கர்த்தர் உங்களுக்கு தந்ததுன்னு நீங்க பார்க்கணும். எல்லாவற்றையுமே கர்த்தருடைய ஆசீர்வாதமா பார்க்கணும். அப்ப அதை பார்க்கும் போது அதை நல்லா வைத்துக் கொண்டு ஒரு எண்ணம் வரும், அதை பாதுகாக்க வேணும் என்ற ஒரு எண்ணம் வரும், அதுக்கு நன்றியா இருப்போம். அதை எப்படி வைத்துக்கணும், எப்படி அதை பாதுகாக்கணும், எப்படி நல்லா அதை இது பண்ண யூஸ் பண்ணணும் என்கிற எண்ணம் எல்லாம் வரும். தவறான காரியத்துக்கு அதை ஒன்றுதையும் நாம் யூஸ் பண்ண மாட்டோம், உபயோகப்படுத்த மாட்டோம். அந்த எண்ணம் வந்துட்டு இல்ல பாருங்க. ஏதோ போனோம், வந்தோம், வேட்டையாடணும், அடிச்சோம், சாப்பிட்டோம், போனோம், தூங்குறோம், எந்திரிச்சோம், அடுத்த நாள் போய் இன்னும் ரெண்டு மானம் அடிச்சுட்டு வந்து சாப்பிட்டோம். இதுதான் வேலை. இவனால பெரிய நஷ்டம் ஒண்ணும் கிடையாது, லாபம் ஒண்ணும் கிடையாது. அப்பேற்பட்ட நிர்விசாரமான ஆசாமி வந்தான். வந்தோடனே சாப்பாடு இருக்கான்னு கேட்டான். பசி. அவன் பார்த்தான், தம்பி பெரிய கில்லாடி அவன். அவன் சொன்னான், உன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு விற்று போடுனான். இவன் சொன்னா, நான் பசியில சாகுறேன், எனக்கு என்னத்துக்கு சேஷ்ட புத்திர பாகத்தை வச்சு நான் என்னத்தை பண்றது, நான் செத்து கொண்டிருக்கிறேன். வார்த்தையை பாருங்க, பசியில செத்து கொண்டிருக்கிறேன். இவன் என்ன சாகுறவனா? இவன் ஆபிரகாமின் சந்ததி, அவனுடைய தகப்பனை ஆண்டவர் எவ்வாறு ஆசீர்வதித்திருக்கிறாரு, இதெல்லாம் யோசித்து பாக்குறது இல்ல அவன். அவன் பேச்ச பாத்தீங்கன்னா தரித்திர பேச்சு, அவனுடைய பேச்ச பாத்தீங்கன்னா பின்மாற்றமான பேச்சு, பிற்போக்கான பேச்சு.
ஈசாக்கின் மகன் இவன், ஆபிரகாம் இவன் தாத்தா, அவன் அப்படி பேசலாமா? உலகத்திலே பெரிய பணக்கார வீட்டுல பிறந்த ஒரு பையன், அவன் சொல்றான், நான் பசியில செத்து கொண்டிருக்கிறேன், என் சேஷ்ட புத்திரப்பா எனக்கு என்ன பண்ண, இந்த சேர்லாம் எனக்கு என்ன பண்ண போகுது, கிடக்குது, அது குடு, எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு நிர்விசாரமாக, ஒரு அலட்சியமாக, அற்பமாக தேவன் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் நான் பாதுகாக்கணும், இதை நன்றா அனுபவிக்கணும், இதை என்னுடைய வாழ்க்கையில நான் அதை பாராட்டணும், கர்த்தருக்கு நன்றியா இருக்கணும், கர்த்தருடைய நோக்கங்களை நிறைவேற்றணுன்ற எண்ணமே கிடையாது. ஒரு நிர்விசாரமான வாழ்க்கை. சேஷ்ட புத்திர பாகத்தை வித்து போட்டு அங்கே சாப்பிட்டு தின்னு பசியா இருந்தான் பாருங்க. சாப்பாட்டுறாங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியம் கிடையாது, நோக்கம் கிடையாது, கர்த்தரை பற்றி ஒரு இது கிடையாது. வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வந்தது என்ற இது கிடையாது. தான் டிஸ்பைசர் ஆஃப் சீக்ரெட் திங்ஸ். கர்த்தருடைய புனிதமான காரியங்களை அலட்சியம் பண்ணுகிறவன். ஆபிரகாமோட தேவன் உடன்படிக்கை பண்ணதுனால அவங்க பாட்டன் அப்பன் எல்லாம் கர்த்தர் அவ்வளவு ஆசீர்வதிச்சாரு. ஆனா இவன் அதை மதிக்கல. அன்னைக்கு சேஷ்ட புத்திர பாகத்தை வித்தான். வித்தது மட்டும் இல்லாமல் ஈசாக்கு சாகிற நேரத்துல பிள்ளைகளை ஆசீர்வதிக்க இருந்தான். மூத்த மான்ட்ட சொல்றான், ஈசாக்கிட்ட சொல்றான், போய் எனக்கு ஒரு நல்ல கறி சமைச்சு கொண்டு வா, அடிச்சு இடிச்சு சமைச்சு கொண்டு வா, நான் சாப்பிட்டுட்டு உன்னை ஆசீர்வதிக்க போறேன், எப்ப சாக போறேன்னு தெரியல, அதனால உன்னை ஆசீர்வதிச்சிடுறேங்கிறான். இவன் போய் தேடி அடிக்க போனான். அதுக்குள்ள அவங்க அம்மா யாக்கோபோட சேர்ந்து கூட்டு பண்ணி, அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு அம்மா அருமையா சமைச்சு கொடுக்க, இவனுக்கு ஈசா அதிக முடி உள்ளவன், தொட்டுக்கிட்டு அவன் கண்ணு தெரியாது பாருங்க ஈசாக்குக்கு. அதனால தொட்டு பார்க்கும்போது ஈசா மாதிரி இருக்கணும்னு சொல்லி இவன் எல்லாம் ட்ரெஸ் அப் எல்லாம் பண்ணி இந்த கறியெல்லாம் நல்லா சமைச்சு கொடுத்து கொண்டு போய், அந்த கறியை கதையெல்லாம் வாசிக்க வேண்டியதில்லை, கொண்டு போய் கொடுத்து அவன் சாப்பிட்டுட்டு அவனுக்கு கொஞ்சம் சந்தேகம், சத்தம் வந்து யாக்கோபு மாதிரி இருக்குது, ஆனால் தொட்டு பார்த்தா ஈசா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை செக்அப் பண்ணி பார்க்கறான். இருந்தாலும் அவன் சாபத்தை விரும்பினான், அவன் அவனுக்கு வந்தது. ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான், அது அவனை விட்டு தூரமாய் போனதுன்றது மாதிரி சாபமெல்லாம் இவனுக்கு நெருங்கி வருது. கை கட்டினது வாய் கட்டல. ஆகவே யாக்கோபு போனா ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டான். பாட்டு அவங்க அப்பாட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டான். ஈசா வருகிறான், வந்து சமைச்சு கிமைச்சு கொண்டாந்து கொடுத்தா, என்னப்பா எங்க எப்போ வர்ற, நான் உன்னை ஆசீர்வச்சேன் இல்லையா? இல்லையே, நான் இல்ல, அது அவன் வாங்கிட்டு போயிட்டான் போல இருக்குன்னு. பாருங்க, இவன் உள்ளம் ஆசீர்வாதத்தை விரும்பாதனால, நிர்விசாரமா இருந்தபடினால, அலட்சியமா இருந்தபடினால, அதை புனிதமாய் நினைக்காதனால, அதை மேன்மைப்படுத்தாதனால, ஒரு பாசிட்டிவா இருக்காதனால எல்லாமே அவனுக்கு எதிராக வேலை செய்து பாருங்க. அவங்க அம்மா அவங்க தம்பி எல்லாம் வேலை செஞ்சு ஆசீர்வாதம் எல்லாம் அவன் கையை விட்டு நழுவு போகுது, செய்யறதெல்லாம் சாபமா அமையுது, எல்லாமே அடக்க முடக்கா வந்து விளையுது, ஒண்ணுமே சரியா வரமாட்டேங்குது.
அவன் வாங்கிட்டு ஓடி போயிட்டான். இவன் இங்கிருந்து கண்ணீர் விடுறான். தகப்பனே என்னை ஆசீர்வதியும், என்னையும் ஆசீர்வதிக்க மாட்டீரா, என் ஆசீர்வதி, என் ஆசீர்வதின்றான். ஆனால் அங்க மனமாற்றத்துக்கு இடமில்லை என்று சொல்லியிருக்கு. வாசிங்க பதினேழாம் வசனம். அவன் பிற்பாடு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் மனம் மாறுதலை காணாமற் போனான். அவங்க அப்பா மனம் மாறல பாரு. அவர் சொல்லிட்டார், கொடுத்தது கொடுத்தது தான்ப்பா, போயிடுச்சு, அவ்வளவுதான். இருந்தாலும் உன்னையும் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆசீர்வதிக்கிற, நீ அவனுக்கு சேவை செய்வாய் போ, அதான் உன்னுடைய ஆசீர்வாதம். நீ வேட்டையாடி சாப்பிடு, அவனுக்கு கீழே ஏறு. ஏன்னா அவனை ஏற்கனவே ஆசீர்வதிச்சிட்டேன், ஒன்னு அவன் ஆண்டு கொள்வான்னு ஆசீர்வதிச்சிட்டேன் போ. கொடுத்தது கொடுத்ததுதான். சாபத்தை விரும்பினான், சாபம் அவனுக்கு வந்தது. ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான், அது அவனை விட்டு தூரமாய் போனது என்பது போல அவனுக்கு ஆயிடுச்சு பாருங்க. எல்லாமே தூரமா போகுது. அவனுக்கு கை கட்டினது வாய் கட்டலங்கிற மாதிரி ஆகி போச்சு. முதற் பேரா பிறந்து என்ன பிரயோஜனம், போயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல மிஸ் ஆயிடுச்சு. அவனுக்கு கிடைச்சிருக்கும், கொஞ்சம் முன்னால வந்தானே கிடைச்சிருக்கும், கொஞ்சம் கரெக்டா இருந்தானே கிடைச்சிருக்கும், போயிடுச்சு கையை விட்டு. இப்படிதான் பாருங்க ஆசீர்வாதங்கள்லாம் போயிடுது கையை விட்டு. அருமையானவர்களே, இன்றைக்கு சொல்லுகிறேன், நிர்விசாரமா இருக்க வேண்டாம், அலட்சியமா இருக்க வேண்டாம், கர்த்தருடைய உடன்படிக்கையை அற்பமாய் எண்ண வேண்டாம், இந்த மேன்மையாய் எண்ணுங்கள். செழிப்பை குறித்து நல்லதா பேசுங்க, கர்த்தர் நல்லவர் என்பதை பேசுங்கள். தவறான வார்த்தைகளை பேச வேண்டாம், தவறான காரியங்களை நம்ப வேண்டாம். உலகத்துல கேட்கறதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை எண்ணி பாருங்கள். உங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் கர்த்தர் நல்லவர் என்கிற ரீதியில பேசப்படட்டும். விசுவாச வார்த்தையில பேசுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பேசுங்கள். ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ளுங்கள், அதை விரும்புங்கள், அதை நாடுங்கள். இந்த உடன்படிக்கையை மேன்மையா எண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வந்தது என்று அதுக்கு நன்றி சொல்லுங்கள். அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதை நன்றாக வையுங்கள். இன்னும் மேன்மேலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்பதை விரும்புங்கள், அதை நாடுங்கள். கர்த்தரை நாடுங்கள், அவர் முதலாவது வையுங்கள், அவரை முதலாவது தேடுங்கள். அப்பொழுது எல்லாம் கூட கொடுக்கப்படும். ஏனோ தானோ கர்த்தர் எப்படி ஆசீர்வதிப்பாருங்க, நான் எப்படி இருந்தா என்ன, கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு ஆசீர்வதிக்க போறார். அதனாலதான் இன்னைக்கு செழிப்பா இருக்கிறது இல்ல நிறைய விசுவாசிகள். நான் சொல்றேன், அதனாலதான் பாத்தீங்கன்னா விசுவாசிகள் செழிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, யார் ஆசீர்வதிக்கிறாரோ அவர் ஆசீர்வதிக்க போறார். எப்படி இருக்கலாம், கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அவர் நினைச்சார்னா செய்வார். இல்ல இப்படிதான் செய்வார்னு இருக்கு. இது ஒரு பிரமாணம். செழிப்பு வேணுமா? விரும்புங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இது கர்த்தருடைய சித்தம் என்று அறிந்து அதை விரும்பி அதை மேன்மை பாராட்டி அதை நாடுங்கள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை செய்யுங்கள். அது அப்படியே ஆகும்.